லாரன்ஸ் நடிக்கும் பென்ஸ் திரைப்படத்தில் மலையாள நடிகர் நிவின் பாலி வால்டர் என்ற வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். இது லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸின் LCU நான்காவது திரைப்படம். நிவின் பாலி உடல் முழுவதும் தங்க நகைகள் அணிந்து ரத்தம் தோய்ந்த சுத்தியலுடன் பயங்கரமான தோற்றத்தில் நடிக்கிறார். இவர் இரட்டை வேடத்தில் ஒரு கொடூர வில்லனாகவும் மற்றொரு அப்பாவித்தனமானவராகவும் நடிக்கலாம் என தெரிகிறது. இது நிவின் பாலியின் தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கும் புதிய படம் பற்றிய பேச்சுகள் அடிபடுகின்றன. சூர்யாவுடன் வெற்றிமாறன் திட்டமிட்ட வாடிவாசல் தாமதமாவதாக செய்திகள் வந்த நிலையில் சிம்புவுடன் அவர் இணைய வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இந்த கூட்டணி அமைந்தால் ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. சிவகார்த்திகேயன் AR Murugadoss இணையும் மதராசி படம் 2025 செப்டம்பர் 5 அன்று வெளியாகும். சிவகார்த்திகேயனுடன் ருக்மிணி வசந்த், வித்யுத் ஜம்வால் உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். பிப்ரவரி 2024 இல் தொடங்கிய படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. முருகதாஸ் சிவகார்த்திகேயன் முதல் முறை இணையும் என்பதால் படத்திற்கு பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது.